Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஹைதராபாத் மின்ட்டு, ஸ்டார் குறியீடு இருக்கும். இயர் ரிலீஸ்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, இஸ்யூடு இஸ்யூடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. மெட்டல் நிக்கல் பிராஸ், வெயிட் ஆறு கிராம், சைஸ் இருபத்தி மூணு M M, shape circular, mint Hyderabad mint. இந்த காயின் நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் தொண்ணூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரை போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com, India Mart dot com, O L X இந்த வெப்சைட் தளங்களிலெல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சி நாணயங்கள் கண்காட்சியில் இதைவிட வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டு கொண்டிருக்கின்றோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.